அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நல்ல விதமான முறையிலே உம்ராவுக்காக வேண்டி சென்றோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா நல்ல விதமான சிறப்பான முறையிலே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் போய் கரெக்டான முறையிலே உம்ரா செய்வதற்கும் தவாஃப் செய்வதற்கும் ஹஜர் அஸ்வது கல்லை முத்தமிடுவதற்கும் இப்ராஹிம் கல்லிலே மக்காம் இப்ராஹிம் அந்த இடத்திலே தொட்டு தழுவி தொழுவதற்கும் சஃபா மர்வா முஸ்தலிஃபா அந்த இடமெல்லாம் தவாஃப் செய்வதற்கும் சென்று பார்ப்பதற்கும் ஜியாரத்து ஏராளமான சஹாபா பெருமக்கள் அடங்கியிருக்கும் ஜன்னத்தில் பக்கி ஜியாரத் செய்வதற்கும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃபிலே தொழுவதற்கும் எல்லாம் ஒரு வாய்ப்பு அழகான முறையிலே அல்லாஹ் எங்களுக்கு தந்தது. ஆயிரம் அல்ஃப அல்ஃப மர்ரா அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வே இது மாதிரி அடிக்கடி அல்லாஹ்வை உம்ரா செய்வதற்கும் ஹஜ் செய்வதற்கும் யா அல்லாஹ் வாழ்க்கையிலே ஆரோக்கியம் தந்து நீள ஆயுளை தந்து பரக்கத்தான வாழ்க்கை தந்து செய்யக்கூடிய வேலை வாய்ப்பிலே பறக்கச் செய்து எங்களுக்கு யா அல்லாஹ் அதிகம் அதிகம் உம்ரா செய்வர் ஹஜ் செய்வதற்கும் யா அல்லாஹ் நீ தௌஃபீக் செய்வாய் ரஹ்மானே. எப்படி எங்களுக்கு அழகான முறையில் இந்த கொச்சின் ஏர்போர்ட்டில் இருந்து நாங்கள் துவா செய்கிறோம் ரஹ்மானே. அல்லாஹ் நல்ல விதமான முறையில் முடிஞ்சதுக்கு அல்லாஹ்வுக்கு ஆயிரம் சுக்ரியாக்களை செய்கிறோம் ரஹ்மானே. அர்ப்பணிக்கிறோம், சுக்ரியா அர்ப்பணிக்கிறோம். சுக்ரியா செய்ய செய்ய அல்லாஹ் மேலும் மேலும் இது மாதிரி உண்டான நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அதையும் உம்ரா செய்வது ஹஜ் செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும். அவன் நன்றி மறவாமல் நாங்கள் சுக்ரியா செய்து அனைவர்களும் எங்களுக்கு அவனை துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கும் அதே மாதிரி உண்டான நாங்கள் போய் வந்ததை போன்று உம்ரா செய்வது ஹஜ் செய்வதற்கும் வியாபாரங்களை பறக்கத் தருவதற்கும் நீளமான ஆயுள் தருவதற்கும் அமல் செய்வதற்கும் ஐவேளை தொழுகை விடாமல் தொழுவதற்கும் தக்வாவான முத்தகீங்களான முஸ்லீம்களான வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபா பெருமக்களுடைய ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே நம் அனைவரையும் சங்கமிக்கும் பாக்கியத்தை வல்லூர் அல்லாஹ் அனைவருக்கும் தந்தால் உரிவானாக. யா அல்லாஹ், அதில் ஏதாவது தவறுகள் அறியாமல் அறிந்து செஞ்ச சிறிய பெரிய அனைத்து தவறுகளையும் மன்னித்து எங்களுடைய எல்லோருடைய அனைத்து தவாஃபுகளையும் உம்ராக்களையும் ஜியாரத்துகளையும் யா அல்லாஹ் கபூல் செய்து அதற்காக வேண்டி ஏற்பாடுகள் செய்த ஜமாத்தார்கள், நண்பர்கள், சகோதரர்கள், உதவி செஞ்ச எல்லோருக்கும் அல்லாஹ் சாலிஹான அமலா கபூல் செய்து இம்மையும் மறுமை வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக, முத்தகீங்களாக, மோமின்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் சொர்க்கத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மக்ஃபிரத்துஹு ஜன்னத்துஹு.